ஆனால் வட்டி இல்லாமல் எப்படி நான் மேம்படுவது எப்படி நான் செல்வத்தை சேகரிப்பது எப்படி இந்த உலக நவீன தொடர்புகளில் வங்கிகளுடைய வட்டிகள் இல்லாமலோ அல்லது நான் வாங்க விரும்பக்கூடிய ஒரு பொருளை எனக்கு அந்த செல்வம் இல்லையே அந்த செல்வத்தை நான் சம்பாதிக்காத சம்பாதிக்கக்கூடிய வசதி இல்லாத முறையில் இது போன்ற வட்டிகளுடைய கணக்குகளில் இஎம்ஐக்களில் நுழைந்தால்தான் அந்த பொருளை வாங்கக்கூடிய நிலைமையினுடைய செல்வத்தில் இருக்கும் போது அண்ணா எப்படி வட்டியிலிருந்து விலகி இருக்க முடியும் என்ற கேள்வி எல்லோருடைய உள்ளத்திலும் உண்டு அப்படியா இல்லையா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதவங்க இஎம்ஐ பே பண்ணாதவங்க யாரும் கையை உயர்த்தினா கை கொஞ்சம் தான் கீழே இருக்கும் அது எல்லாருக்கும் தெரியும் இல்லை மஷல்லாம் பாதுகாத்தவர்களை தவிர எல்லாருடைய மொபைல் நீங்கள் ஃபோன் ஃபோன் எடுக்கக்கூடிய நீங்கள் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மொபைல் எல்லாம் எத்தனை இஎம்ஐயில் இருக்குது அல்லது நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய வீட்டுடைய பொருட்களெல்லாம் எத்தனை இஎம்ஐ இருக்குது மாதம் மாதம் உங்களுடைய சேலரியிலிருந்து எத்தனை இஎம்ஐ இருக்குது உங்களுடைய வங்கி கணக்கில் இருந்துங்கன்னு சொல்லிங்க எல்லாேருக்குமே தெரியும் சிந்தனையை மாற்றினால் இந்த நிலை மாறும் அல்லாவிற்காக அல்ல என்னுடைய மனைவிக்காக அல்ல என்னுடைய குழந்தைகளுக்காக அல்ல என் ரூக்காக இது போன்ற வட்டியில் இருந்து விலகக்கூடிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று நீங்கள் வாக்கு கொடுத்தால் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் அபிவிருத்திகளை அல்லா ஏற்படுத்தி அளவிட முடியாத செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பான் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் மொபைல் நான் எப்படி வாங்க முடியும் என்றிருந்தால் இருந்தால் அல்லாவுடைய கஜானாவை என்ன நினைத்தீர்கள் ஒரு ஹராமில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லா வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை அல்லா அழிக்கும் போது ஹராமில் ஹெலாமில் வாழ வேண்டுமென்று என்ன கூடிய ஒரு மும்மி கல்லா வாழ்வாதாரத்தை கொடுத்தவனை மேன்மைப்படுத்த மாட்டானா அல்லாஹை அப்படியா நீங்கள் கணக்கிட்டு வைத்திருக்கிறீர்கள் எனக்கு இருபதாயிரம் தான் சம்பளம் நான் எப்படி ரெண்டு லட்ச ரூபா பொருளை வாங்க முடியும் நீங்க ரெண்டு லட்சம் வாங்கவே முடியாதுன்னு அவங்க மைண்ட்ல வச்சிருக்கீங்க அல்லாஹ் அவங்களுக்கு அந்த லட்சங்களை கொடுக்க மாட்டானா இன்னி வச்சிருக்கீங்க அசுல்லாஹ ஹிச சொல்லல்லா வடைக்கு வசல்ல மனிதர்கள் ஜின்கள் பறவைகள் என எல்லாரும் அல்லாஹ் படைத்ததில் முதலோ வரும் முதல் வர் வரை எல்லாரும் ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி அல்லாவிடத்தில் அவருடைய தேவைகளை முன்வைத்து அல்லாஹ் நிறைவேற்றினாலும் ஒரு கடலின் ஊசியை முக்கி உழைத்தால் அந்த கடலின் நீரில் இருந்து ஊசி எந்த நீரை குறைத்திருக்குமோ அந்த அளவு கூட அல்லாவின் கஜானாவில் இருந்து குறைந்திருக்காரு எந்த கஜாரா நம்பி நீங்க லோன் வாங்குறீங்க எந்த கஜாராவை நம்பி இஎம்ஐக்கு போறீங்க எந்த கஜாரா நம்பி நீங்க வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் உடனே என்று எண்ணுகிறீர்கள் அதில் அதற்காக ஹராமில் அதை தேடுகிறீர்கள் ஹராமில் அந்த இன்பத்தை அனுபவிக்க முயற்சி செய்கிறீர்கள் அல்லாவிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கஜானா திறக்கப்பட வேண்டும் என்றால் உங்க பேங்க் உடைய கஜானா ரெண்டு டாக்குமெண்ட்ல திறந்துடும் ரெண்டு சைன்ல திறந்துடும் ரெண்டு பேர் விட்னஸ் போட திறந்துடும் அல்லது

ஃபஜிருக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எழுந்து தகஜ தொழுது சுஜுவதும் செஞ்சியா அல்லா எனக்கு இந்த போன் வாங்கணும்னு ஆசையால்ல காசு இல்ல அந்த போன் மேல எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு எனக்கு வாங்கிக்கூடயாளானு கேட்டுக்கீங்களா முதல்ல அவன் நாரை கேள்வி கேட்பான் அவன்கிட்ட போய் கேட்கறதுக்கு முன்னாடி ரப்புட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டு இருந்தால் வைதா ச அல அன்னி ஃபை நீ கரீபுன் உஜி புத்தவத்ததா இதா அழைப்பவர் அழைத்தால் பதில் குடுக்கு அல்லா கேட்டு கொடுப்பது கொடுக்காமல் இருப்பதில்லை ஒன்று கொடுக்கவில்லை என்றால் உனக்கு நல்லது இல்லை அவ்வளவுதான் ஐபோன் உனக்கு நல்லது இல்லை நரகத்து கூட்டு அதுல வேற ஏதோ வேலை பார்த்துருவேன் அதனால வேணாம் நோக்கி உடனே இருந்து இப்போ நல்லா சொல்றான்னு அர்த்தம் இதனுடைய கூலியை மறுமையில் தந்துடுவோம் உனக்கு கவலைப்படாது நீ கேட்டல்ல கொடுக்கல அல்ல அதனுடைய கூலி மறுமையில் வாங்கிக்கும் என்று அல்லாஹ் அதனை நீக்குகிறான் என்று அர்த்தம் அல்லாஹ் கேட்கப்பட்ட எதையும் அது உலக காரியமாக இருந்தாலும் மறுமையின் காரியமாக இருந்தாலும் அவன் கரம் கீழே விழும்போது அல்லாஹ் கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்கிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இந்த ரப்பிடத்தில் கேட்டீர்களா யா அல்லாஹ் எனக்கு பில்லியனர் ஆவணும் யா அல்லாஹ் மில்லியனர் ஆவணும் யா அல்லாஹ் அல்லாஹ்வான முறையில் சம்பாதிச்சு எப்படியா அந்த இடத்துக்கு போணும் ஆசை பண்றாயா அல்லாஹ் ஒரு வழியை திறந்து வை யா அல்லாஹ் கேட்டிருக்கீங்களா நீங்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான் நீங்க கேட்கல நீங்க உங்க எண்ணத்தை விசாலமாக்கல என்னால எப்படி முடியும் நினைக்கிறீங்க ஒரு மின் எப்படி அப்படி என்ன முடியும் அல்லாஹுவை அல்லாஹ்வுடைய கஜானாவை அறிந்தவன் அல்லாஹ்வை அறிந்தவன் தட்டினால் திறக்கப்படும் என்று அல்லாஹ்வின் நம்பிக்கை அறிந்தவன் எப்படி விட முடியும் அல்லாஹ் துனியாவை தான் கொடுப்பங்கறான் ஃபகுல் துஸ்தஃபிரு ரப்பகும் இன்னஹு கான கஃபாரா அந்த நபி சொன்னார் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் மன்னிப்பை வழங்க கூடியவனாக இருக்கிறான் யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மிதராரா நீங்கள் மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் மலையை புள்ளிய வைப்பான் உயும் தீதுக்கும் பி அம் வா சொல்லுகிறது நீ தோவ செய்துவா அதுதான் உனக்கு வேணுங்கிறது வேணும்தான் அல்லாஹ் விடத்தில் நின்று அழுது பாவ மன்னிப்பை கேட்டு இனிமேல் தொடமாட்டேனே அல்லாஹ் உயிரே போடால் பரவாயில்லை அல்லா நீ கொடு நான் வாங்கிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் கணக்கை நம்பிக்கை வைத்து மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் சொல்றான் உயும் உங்களுக்கு உதவி செய்கிறேன் எதில் பி செல்வத்தில் சொர்க்கத்தில் மட்டுமல்ல செல்வத்தில் குழந்தைகளில் தோட்டங்கள் துறவுகள் ஆறுகள் என எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுக்கிறேன் மாலகும் அவனை அழைக்கவில்லை ஏன் அவனடத்தில் வரவில்லை இவர்கள் உலகத்தில் கடன் காவ சென்று கடனை கேட்கிறாயே ரப்புடைய கடனாவில் அவன் உனக்கு கொடுக்க இருக்கக்கூடிய செல்வத்தை கேள் அல்லா தருவான் அல்லாஹ் தருவான் அல்லா தராமல் இருப்பதில்லை கேட்கப்பட்டால்